வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா, என்னோடய சொந்த ஊர் தாங்க வந்திருக்கேன். சரிங்களா? இன்றைக்கி வந்து சண்டே இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்னு எங்களோட குலதெய்வ பூஜை நடக்க போகுது இன்றைக்கி. ஸோ அதுக்காக அந்த பூஜை சாமானை வாங்கிறதுக்காக நானும் என்னோடய அண்ணனும் போயிட்டுருக்கோம். அண்ணன் வர பின்னாடி காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாம் டிஃபன் சாப்பிட்டு வேறு லெவலாக இருப்பீங்க சண்டே இன்றைக்கி. நம்மளும் இன்றைக்கி சண்டே வேறு லெவல் தான் ஊரில். எங்களோட குலதெய்வம் பார்த்திங்கன்னா முனீஸ்வரன். சரிங்களா? உங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த முனீஸ்வரன் குலதெய்வம் இருக்கோ கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, வாங்க பார்ப்போம். இன்னும் அண்ணன் வரல, அண்ணன் வந்ததுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க பதிவுக்குள்ளே போய் பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி போய்ட்டு பூஜை சாமான் வாங்கிட்டு வந்து மத்தியானம் எப்படி மணி ஒரு ஒன்றரை மணிக்காவது கண்டிப்பாக பூஜை நடந்துடும். இல்லை அதுக்கு முன்னாடி நடக்கலாம், சொல்ல முடியாது. சரிங்களா? நம்ம என்ன தான் பண்ணோம்னாலும் அவருடைய டைம் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு ஒன்றரை கழிஞ்சு தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவில் தான் இருப்பார் அவர். அதுக்கு முன்னாடி பண்ணணும்னு இது பண்ணிங்கனாக்கா எந்தவே பண்ணாலும் நடக்காது. ஏதோ ஒரு முடியாத பட்சத்தில் பன்னெண்டு மணிக்கெல்லாம் முடிச்சிடுவாங்க. ஸோ அவருடைய டைம் அவ்வளோதான், பன்னெண்டு ஒன்றரை கழிஞ்சு தான் எப்பவுமே. எவ்வளோவே அவசரப்பட்டாலும் அப்படி தான் நடக்கும். வாங்க பார்ப்போம். அண்ணன் வந்துட்டாருங்க. இப்போ நம்ம கிளம்பலாம். போய்ட்டு பூஜை சாமான் வாங்கிட்டு வர வேண்டியதான். வாங்க பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெயில் இல்லைங்க, மானம் மோட மேகமாக தான் இருக்குது. ஸோ நேற்று சாயங்காலம் கொஞ்சம் லைட்டாக மழை வந்தது. வெளிச்சல் என்ன சரியாக தெரிய மாட்டேங்குதுங்க. ஆமாம், இதுதான் காரணம். காட்டுற பாருங்க வெளி கேமரா. மழை பெஞ்சு நல்லா பச்சை பசுமையாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. கண்ணு குளிராக இருக்குது, நல்லா அருமையாக. சரிங்களா? இப்படி தான் இருக்குது. நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து வானத்துடைய சூழ்நிலை இதை மாதிரி இருக்குது. வெயில்ன்றதே இல்லை. சரிங்களா? வெயில்ன்றதே இல்லை, நல்லா சில்னஸாக இருக்குது. ஸோ உங்கள் இடத்துல எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம பூஜை சாமான் வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். நானும் என்னோட அண்ணனும். ஸோ அவர் முன்னாடி போயிட்டுருக்காரு. கண்டிப்பாக நம்ம பதிவு பிடித்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டிடுங்க. பாய், see you. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.